கமலஹாசனின் இரண்டாவது மனைவி சரிகாவுக்கு பிறந்தவர்கள் ஸ்ருதிஹாசனும் அக்ஷராவும். இவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்ற பிறகு லிவிங் டுகெதர் முறையில் நடிகை கௌதமியுடன் சில காலம் வாழ்ந்த கமல் அவரையும் பிரிந்து தற்போது தனிமையில் இருக்கிறார். அக்ஷரா தன்னை பற்றி வெளிப்படையாக அண்மையில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். நான் ஒரு பெரிய நடிகரின் மகளாக இருந்தாலும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறேன். என் சொந்த உழைப்பில்தான் இன்று வரை வாழ்ந்து வருகிறேன் என்று உண்மையை உடைத்திருக்கிறார். எனக்கு சிறு வயதிலிருந்தே நடிகையாக வேண்டும், டாக்டராக வேண்டும் என்ற அழுத்தத்தை எங்கள் வீட்டில் கொடுக்கவில்லை. என்னுடைய டீச்சர் ஒரு நாள் நீ வளர்ந்ததும் என்ன ஆகப் போகிறாய் என்று கேட்டதற்கு நான் ஒரு பாப்புலர் டான்ஸ் மாஸ்டர் ஆக வேண்டும், ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆக வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் நான் நடிக்கவில்லை என்றாலும் தற்போது ஃபுட்பால் பிளேயராக இருக்கிறேன். நான் சிறு வயதிலேயே ஸ்கூலுக்கு போக மாட்டேன் என்று அடம் பிடித்தேன். அதன் பிறகு காலேஜுக்கு போக மாட்டேன். பதினெட்டு வயதுக்கு பிறகு நான் வேலைக்கு போவேன் என்று கூறினேன். அதற்கு என் அப்பா ஏன் அப்படி சொல்கிறாய் என்றார். தெரியவில்லை என்று கூறினேன். நான் பத்தாவதில் இரண்டு முறை ஃபெயிலாகிவிட்டேன். எனக்கு படிப்பது பிடிக்கவில்லை என்று கூறினேன். அதனால் சிங்கப்பூரில் உள்ள டான்ஸ் காலேஜில் என் அப்பா சேர்த்து விட்டார். அங்கு சேர என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வேண்டும். திடீரென்று டான்ஸ் கிளாஸில் கால் பிராக்சர் ஆனது. ஆறு மாதம் பெட் ரெஸ்டில் இருந்தேன். என்னால் சிங்கப்பூர் செல்ல முடியாமல் என் கனவு சிதைந்தது. என் அப்பாவும் படிக்கவில்லை. என் அம்மாவும் நான்கு வயது இருக்கும் போதே சினிமாவில் நடிக்க தொடங்கிவிட்டார். அதனால் அவராலும் படிக்க முடியவில்லை. அதனால் இருவரும் என்னை புரிந்து கொண்டார்கள். அதன் பின்னர் நானே என் சொந்த காலில் நிற்க தொடங்கினேன். அதன் பிறகு நடன இயக்குநரிடமும் உதவி இயக்குநராகவும் பட தயாரிப்பு மேற்பார்வையாளராகவும் பல வேலைகளை செய்தேன். என் அப்பா அம்மாவின் பிரிவு என்னை மிகவும் பாதித்தது. நாங்கள் தற்போது மும்பையில் வசித்து வருகிறோம். சென்னை போல மும்பை இல்லை. இங்கு வாழ்வது மிகவும் கடினம். ஸ்ருதி எங்கள் வீட்டிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு வீட்டில் வசித்து வருகிறார். எப்போதாவது எங்கள் வீட்டிற்கு வருவார். அவர் விரும்பி சமைக்கும் சாம்பார் சாதத்தையும் அவர் வாசிக்கும் பியானோவையும் நான் என்னையும் மறந்து கேட்பேன் என்று தன் குடும்ப சூழ்நிலையை வேதனையோடு பகிர்ந்திருக்கிறார்.